இந்த வீடியோ மூலமாக ChatGPTயை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறது இல்லை. அதுக்கு பதிலாக ChatGPTயை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறதுக்கான ப்ராம்ப்ட்ஸை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவை ரெண்டு செக்ஷனாக பிரிக்கலாம். முதலாவது த லாக் செக்ஷன். இதில் ஒரு சில prompt இருக்க போகுது. உதாரணத்துக்கு நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த விஷயத்தை பயன்படுத்தி நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டி கொடுக்க போகிற prompt. இரண்டாவது ChatGPT business OS. உங்கள் பிஸ்னஸுக்கு சப்போர்ட் பண்ண போகிற ChatGPT prompt. Business பண்ணுறவங்களுக்கு இந்த prompt ஹெல்ப் பண்ணும் அண்ட் அதிகமாக பணம் சம்பாதிக்க உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணும். மூணாவது மணி மைண்ட் செட் ட்ரெயினர். ஒருவேளை பணம் சம்பாதிக்கிறதுக்கு தேவையான மனநிலை ஸ்கில்ஸ் உங்களுக்கு இல்லை அப்படின்னா அதை லேர்ன் பண்ணுறதுக்கு இந்த prompt ஹெல்ப் பண்ணும். இதை எல்லாத்தையுமே நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த செக்ஷன் பூட்டப்பட்ட ஒரு பூட்டு மாதிரி. இதை திறக்கணும் அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் செக்ஷன், அதாவது த கீ செக்ஷன் தேவைப்படுது. இதில் ChatGPT எப்படி வேலை செய்யுது, அதோட லிமிட்டேஷன்ஸ் என்ன, அதை விட ரொம்ப முக்கியமாக prompt பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அட்வான்ஸ்ட் ப்ராம்ப்டிங் மெத்தட்ஸை தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த கீ செக்ஷனை வச்சு லாக் செக்ஷனை ஓப்பன் பண்ணுனா அது உங்களை ChatGPTயை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போது இன்றைய எபிசோட்குள்ளே போகலாம். Let's deep dive into the episode. வணக்கம் நண்பர்களே, welcome back to Tamil Business Podcast. நான் உங்கள் வெற்றி கூட்டாளி. இன்றைக்கி நிறைய பேர் வந்து ChatGPTயை கூகுளுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கூகுள் சர்ச் பண்ணுறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. ChatGPT மாதிரியான LLM டூல்ஸை வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இது வந்து நல்லது கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கூகுள் சர்ச் பண்ணும்போது நீங்கள் தேடுறீங்க, நீங்கள் தேடும்போது ஒரு சர்ச் ரிசல்ட்டை நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்க, அண்ட் then அதை பற்றி நீங்கள் ஸ்டடி பண்ணுறீங்க, அப்சர்வ் பண்ணுறீங்க. ஒரு விஷயத்தை எப்படி தேடணும், அந்த இன்ஃபர்மேஷனை எப்படி ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் முதல்ல கற்றுக்குறீங்க. அந்த விஷயத்தை நீங்கள் உங்களுக்கு நல்லா எனக்கு பண்ண தெரியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் ChatGPT அல்லது எந்த ஒரு லாங்குவேஜ் மாடல்ஸையும் கூகுள் சர்ச்சுக்கு பதிலாக, நிறையா பிளாக் ஆர்டிகல்ஸ் படிக்கிறதுக்கு பதிலாக, ரீசர்ச் பண்ணுறதுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இப்போ நீங்கள் கேட்கலாம், அதை என்னை விட ChatGPT ரொம்ப நல்லா பண்ணுது இல்லையா, ஏன் நான் அதை பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கான பதில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவது, இந்த ChatGPTயை நிறைய பேர் நிறைய விதமாக கேள்வி கேட்டு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இது ஆக்சுவலாக என்னெல்லாம் செய்ய முடியும் அந்த ChatGPTயை வச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவது உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் கோச்சாக கூட இந்த ChatGPT act பண்ண முடியும். உங்களுடைய பிஸ்னஸில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை, இதை தகவல்களை ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு சில ஐடியாஸை, சஜஷன்ஸை வந்து உங்கள் அது ChatGPTயால் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் லான்ச் பண்ண போகிறீங்க, பிஸ்னஸ் ரிலேட்டடாக உங்களுடைய டேட்டாஸை உள்ளே இன்புட் பண்ணி நீங்கள் அதை வந்து இதை வந்து அனலைஸ் பண்ணு அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் ரிலேட்டடாக அது நீங்கள் கொடுக்குற டேட்டாஸை வச்சு ரொம்ப நல்லாகவே அதை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சில விஷயங்களை காமிக்க முடியும். ஆல்சோ திங்கிங் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வரும்போது நீங்கள் அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஒரு மென்டல் மாடல் ஜெனரேட்டரை நீங்கள் வந்து உருவாக்கலாம். அதாவது நீங்கள் வந்து எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் திங்க் பண்ணுறீங்க, இப்போ கான்டென்ட் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா கான்டென்ட் க்ரியேஷனுக்கு எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரேம் ஒர்க் வச்சு நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கம்ப்ளீட் மென்டல் ஃப்ரேம் ஒர்க்கை chatGPT கிட்ட தெரியப்படுத்தி எப்படி நீங்கள் ஆப்ரேட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கிட்ட ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது அது உங்களை மாதிரியே சிந்திக்க முயற்சி செய்யலாம். உங்களை மாதிரியே சிந்திக்காது, சிந்திக்க முயற்சி செய்யலாம். அப்போது ஒரு சில வேலைகளை அது உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்கலாம், கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி கொடுக்கலாம். நிறைய விஷயங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் இது சரியா, இது தப்பா, இதோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லி டெபேட் பண்ணுற மாதிரி பல ஆங்கிளில் நீங்கள் சிந்திக்கிறதுக்கு ChatGPTயை பயன்படுத்த முடியும். ஆல்சோ எஜுகேஷனுக்கு சொல்ல வேண்டாம், நிறைய பேர் இன்றைக்கி ChatGPT நிறைய லாங்குவேஜ் மாடல்ஸ் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட் படிக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற பிரேக் டவுன்ஸ் அது உங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். அதை பற்றின சம்மரிஸ் கொடுக்க முடியும், அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்க முடியும். ஏன் ஒரு இன்னும் சொல்ல போனால் கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து அது ஒரு பார்ட்னர் மாதிரி கூட ஆக்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. மாடல் டெஸ்ட்டை வந்து வைக்க சொல்லி கேட்கலாம். அதன் மூலமாக நீங்கள் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, நீங்கள் இன்னும் எதில் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை கூட ChatGPTயால் சொல்ல முடியும். அண்டு மணி, பணம் அப்படின்னு வரும்போது இது வந்து உங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன வேலைகளெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அதை வந்து இந்த மெஷின்ஸை பயன்படுத்தி அதை ஸ்பீடப் பண்ண முடியும். இது உங்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தங்களுக்கு மெசேஜ் அனுப்புறதுல இருந்து, லிங்க்டின் போஸ்ட் எழுதுறதுலேருந்து, ஏன் நிறைய பேர் வந்து இன்றைக்கி இன்டர்நெட் அண்டு நிறைய பயன்பாடுகள் கான்டென்ட் க்ரியேஷனுக்கு கூட ChatGPT தான் வந்து சார்ந்து இருக்கிறாங்க. பட் நீங்கள் ChatGPT வந்து கான்டென்ட் க்ரியேஷனுக்கு பயன்படுத்துறது முக்கியம் இல்லை. அதை தாண்டி இங்கே ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது, அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி என்னன்னு சொல்லிட்டு நான் அந்த செக்ஷனை பற்றி பேசும்போது நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆல்சோ இது எப்படி செயல்படலாம் அப்படின்னா அந்த ChatGPT உங்களுக்கு வந்து ஒரு மல்டி ஏஜென்ட் சிமுலேஷனை க்ரியேட் பண்ணலாம். அதாவது இன்றைக்கி ஆட்டோமேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏஜென்ட்ஸ் எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏஜென்ட்ஸ் அப்படின்னா நான் அந்த லாங்குவேஜ் மாடல்ஸ் அல்லது இப்போ ChatGPT கூட ரீசெண்டாக வந்து ஏஜென்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு இதை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் then ஆட்டோமேஷனுக்கு வந்து ஏஐ ஏஜென்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி சிமுலேஷனை நீங்கள் வந்து ரன் பண்ண முடியும். ஆக்சுவலாக வந்து ChatGPT ஒரு ஏஜென்ட் மாதிரி செயல்படாது, பட் ஏஜென்ட் மாதிரி செயல்படுற மாதிரியான ஒரு சிமுலேஷனை ChatGPTயில் ரன் பண்ண முடியும். உங்களுடைய நீங்கள் ChatGPT எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்களோ அதோட பெட்டர் ரிசல்ட் வந்து உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கும். நிறைய விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஆப்ரேஷன்ஸை நீங்கள் வந்து ஃப்ரேம் பண்ண சொல்லி கொடுக்கலாம். தென் பல விஷயத்துக்கு பயன்படுத்தலாங்க. அண்ட் then உங்களுக்கு பின்னாடி அதை பற்றி ஒவ்வொரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிடும். நிறையா பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, chatGPT கிட்ட வந்து இதை செய் அதை செய் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ChatGPTயை எப்படி சரியாக சிந்திக்க வச்சா அதை எப்படி பயன்படுத்த முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் வந்து அதை இன்னும் சிறப்பாக பயன்படுத்த முடியும். இப்போது ChatGPT இந்த லாங்குவேஜ் மாடல்ஸினுடைய பயன்பாட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கான்டெக்ஸ்ட் விண்டோ அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அது என்னது கான்டெக்ஸ்ட் விண்டோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ChatGPT free version use பண்ணலாம், ப்ரோ வேர்ஷன் யூஸ் பண்ணலாம். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஃப்ரீ வேர்ஷனே வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோட கான்டெக்ஸ்ட் விண்டோ ரொம்ப கம்மி. இது ஒன்று உங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, ChatGPTயோட ஃப்ரீ வேர்ஷனுடைய மூளை ரொம்ப கம்மி. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ரொம்ப மிகப்பெரிய ஒரு டேட்டாவை உள்ளுக்குள்ளே இன்புட் கொடுத்து நீங்கள் ரொம்ப லாங்காக வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, அது என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் முதல்ல என்ன பேசுனீங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை அதை கம்ப்ளீட்டாக மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மறந்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு அசம்ஷன் பண்ண ட்ரை பண்ணும்போது அது நிறைய தப்புகள் செய்யும். இதுவே வந்து ChatGPT Pro version நீங்கள் பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா, அந்த கான்டெக்ஸ்ட் விண்டோ கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனுடைய மூளை கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போது அதனால் நிறைய விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத அந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுட்டு உங்களுக்கு சரியான ஒரு அவுட்புட்டை உங்களுக்கு கொடுக்க முடியும். பட் எகெயின் இதுவும் ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. ஸோ என்ன தான் ப்ரோ வெர்ஷன்னாலும் அதுக்கு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. ஒரு ChatGPT எடுத்துக்கிட்டோன்னா அது எப்படி வேலை செய்யுது? முதல் விஷயம், நீங்கள் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நீங்கள் டைப் பண்ணும்போது திங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ChatGPT வந்து காமிக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக அது திங்க் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது திங்க் பண்ணலை. ஆப்பிள் வந்து ரீசெண்டாக ஒரு பேப்பர் வந்து ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க, தி இல்யூஷன் ஆஃப் திங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இல்யூஷன் ஆஃப் திங்கிங்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ChatGPTயோ அல்லது எந்த லாங்குவேஜ் மாடலுமே வந்து சிந்திக்கிறது கிடையாது, சிந்திக்கிற மாதிரி நடிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் செய்யுது, ஆக்சுவலாக சிந்திக்கிறது கிடையாது. நிறைய பேர் இந்த ChatGPTயை பற்றி பயன்படுத்தும் போது, அடேங்கப்பா அது கேட்டால் என்ன வேணால் சொல்லுது, எல்லா பதிலையும் சொல்லுது, என்னோட ஒரு மிகப்பெரிய அறிவாளி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையில் என்ன அப்படின்னா, உங்களை விட ChatGPT அறிவாளி கிடையாது, ஆனால் அதுக்கு நிறைய தெரியும். ஸோ அதுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து அதுக்கு கொடுத்து அதை ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி சொல்கிறேனே, ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கிட்ட இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா புத்தகங்களையும் அதில் இருக்கிற டேட்டாவையெல்லாம் அதனுடைய மண்டைக்குள்ளே இன்ஸ்டால் பண்ணி அந்த குழந்தைக்கு எல்லா அறிவையும் கொடுத்து இப்போது நீ வளரு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை எப்படி வளருமோ அப்படி தான் இப்போ இருக்கிற ChatGPT அப்படிங்கிறது வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு கருவி. இது எப்படி இன்னும் செயல்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ChatGPT கிட்ட போயிட்டு ஒரு மோட்டிவேஷனல் கோட் எழுது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஃபெயிலியர் அப்படிங்கிறத வச்சு நீ ஒரு ChatGPT ஒரு மோட்டிவேஷனல் கோட் எழுது அப்படின்னா ஃபெயிலியர் அப்படிங்கிறத வச்சு இதுக்கு அடுத்த வார்த்தை என்னவாக இருக்கும், இதுக்கு அடுத்த வார்த்தை என்னவாக இருக்கும், இதுக்கு அடுத்த வார்த்தை என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிடிக்ட் பண்ண பார்க்கும். இதுவே மோட்டிவேஷனல் கோட்டுக்கு பதிலாக ஒரு ஃபெயிலியர் கோட்டை எழுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபெயிலியர் அப்படின்னு கொடுத்து ஃபெயிலியர்னு ஸ்டார்ட் ஆகிற ஃபெயிலியர் கோட்டை பற்றி எழுது அப்படின்னா அது வந்து அந்த டோனில் அது ப்ரிடிக்ட் பண்ண பார்க்கும். ஸோ இது என்ன செய்யுது அப்படின்னா அடுத்தது என்னவா இருக்கும், அடுத்தது என்ன வரும் அப்படின்னு அந்த பேட்டர்னை ரெகக்னைஸ் பண்ண பார்க்கும். அந்த பேட்டர்னை வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயம் ஒரே மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதே மாதிரி விஷயம் திரும்ப நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட சீக்வன்சஸ் 1 1 1 1 கூட்டல் 1 அப்படின்னு வரும்போது அதனுடைய ஆன்சர் 2ஆக தான் இருக்கும். இப்போ அதை தெரிஞ்சு வச்சுக்குது. ஸோ அப்போ எங்கெல்லாம் 1 கூட்டல் 1 அப்படின்னு வருதோ அங்கெல்லாம் அது 2ன்னு பதிலளிக்கும். ஸோ இந்த மாதிரி அதை வந்து ப்ரிடிக்ட் தான் பண்ணுதே தவிர உண்மையாகவே ஒரு மனிதனைப் போல சிந்திப்பது கிடையாது. ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு மனிதனுடைய சிந்தனைக்கு ஈக்குவலாக சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து ChatGPT அப்படிங்கிறது ஒரு டூல், அது மனிதனை விட சிறந்த ஒரு விஷயமெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு விஷயம். இப்போ அதை ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு நீ எப்படியெல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை நீங்கள் கொடுக்க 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 அதனுடைய ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து மாறிக்கிட்டே வரும். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் ஆட் பண்ண ஆட் பண்ண ப்ராம்ப்டில் அது வந்து ரிசல்ட்டு வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் வந்து அது வந்து ப்ரிடிக்ட் பண்ணுது. ஸோ இது வந்து நம்மளை விட ஒரு பெரிய விஷயம்னு நினச்சிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆல்சோ இந்த prompt அப்படின்னு வரும்போது ChatGPT கிட்ட எல்லாத்துக்குமே வந்து prompt பண்ணணும்னு தெரியும். அதுக்கிட்ட நம்ம பேசுகிற மாதிரி ஒரு கான்வர்சேஷனல் ஃபார்மேட்டில் அது இருக்கிறதுனால எல்லாருமே அதை ஈஸியாக பயன்படுத்த முடியுது. பட் ChatGPTயை இன்னும் நீங்கள் பெஸ்ட்டாக பயன்படுத்தணும்னா ப்ராம்ப்டிங் பண்ணணும். ப்ராம்ப்டிங் பண்ணணும்னா ப்ராம்ப்ட்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து ஜென்ரலாக ChatGPT இதை பற்றி எனக்கு எழுதி கொடு, இதை பற்றி எனக்கு சொல்லு, இதுதான் ஒரு இந்த நபருக்கு நான் ஒரு இமெயில் எழுதணும், நீ இதுதான் இது கேட்டிருக்காரு, எனக்கு இதுக்கு பதில் எழுதி கொடு அப்படின்ட்டு நம்ம மொட்டையாக என்ன செய்யணுமோ நம்ம அதுக்கிட்ட வந்து கேட்டு நம்ம அதை காப்பி பேஸ்ட் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பட் ப்ராம்ப்டிங் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் பெட்டரான ஒரு அவுட்புட் கிடைக்கும். ப்ராம்ப்டிங் பண்ணுறதுக்கான ஃப்ரேம் ஒர்க் என்ன, எப்படி ப்ராம்ப்டிங் பண்ணலாம் அப்படின்னா ChatGPT எனக்கு இதை கொடு அப்படின்னு நீங்கள் மொட்டையாக கேட்குறது வந்து எப்படி இருக்கும்னா ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்துட்டு சாப்பிட கொடுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி கிடையாது. நீங்கள் உள்ளே போய் இங்கே உட்காந்துட்டு என்ன இருக்குன்னு கேட்பீங்க. அதில் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஒரு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுவீங்க. கூடவே வேறு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னு ஆர்டர் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ப்ராம்ப்டிங் அப்படிங்கிறது. இப்போ ப்ராம்ப்டிங்க்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க், ஒரு ஈஸியான ஒரு ஃப்ரேம் ஒர்க் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்டென்ட், ஃப்ரேம், இன்ஸ்ட்ரக்ஷன், டாஸ்க்.
இது உங்களுக்கு இதில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம், பட் அதை என்னன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிடும். முதலாவது இன்டென்ட். இன்டென்ட் அப்படின்னா முதல் விஷயம் நீங்கள் என்ன chatGPT கிட்ட தெரியப்படுத்தணும்னா எனக்கு என்ன வேணுங்கிறத தெரியப்படுத்துங்க. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை நான் செய்யணும்னு நினைக்கிறேன், என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரியப்படுத்துங்க. ரெண்டாவது ஃப்ரேம். ஃப்ரேம் அப்படின்னா நீங்கள் ஒரு இன்டென்ட்டை கொடுத்துட்டீங்க, நான் இதை செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எந்த ஸ்டைலில் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு நவேல் ரவிகாந்த் மாதிரி அந்த விஷயத்தை நவேல் ரவிகாந்த் அந்த விஷயத்தை பண்ணால் எப்படி பண்ணுவாருன்னு சொல்லு, ரஜினிகாந்த் அந்த விஷயத்துக்கு பதில் சொன்னால் எப்படி சொல்லுவாருன்னு சொல்லு, இல்லை கவுண்டமணி அதுக்கு வந்து பதில் சொல்கிறாருன்னா என்ன அவருடைய டோனில் நீ பேசுகிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன் கொடுக்குறீங்க. என்ன ஃபார்மேட்டில் அதை வந்து அணுகணும். மேபி அது வந்து ரீசர்ச்சராக இருக்கலாம், ஒரு சயின்டிஸ்டாக இருக்கலாம், ஒரு ஹேக்கராக கூட இருக்கலாம். ஸோ என்ன மாதிரி ஒரு ஃப்ரேம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, நீங்கள் கொடுத்த ஒரு இன்டென்ட்டை எப்படி நீ அணுகணும், எப்படி பார்க்கணும், நீ எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ அது யார் மாதிரி அப்படிங்கிறத நீங்கள் இங்கே தெரியப்படுத்தணும். மூன்றாவது இன்ஸ்ட்ரக்ஷன். சிம்பிளாக ரூல்ஸ். எப்படின்னா என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் வகுக்கிறீங்க. இவ்வளோ லெட்டர்ஸை பயன்படுத்தி எழுது, இந்த மாதிரி எழுது, இந்த ஸ்டைலில் எழுது, இந்த ஃபார்மேட்டில் எழுது, இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் எழுது, இப்படி எழுதாத அப்படிங்கிறது எல்லாமே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன். அடுத்தது டாஸ்க். உண்மையாகவே ChatGPT என்ன செய்யணும். இப்போ தான் நீங்கள் வந்து உங்களுடைய வழக்கமாக நீங்கள் டைப் பண்ணுற அந்த கண்டென்ட்டுக்கு வர்றீங்க. ஸோ இந்த 4 ஃபார்மேட் அடிப்படையில் உங்களுடைய prompt இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வழக்கமாக உங்களுக்கு கிடைக்கிற ChatGPTயோட ரெஸ்பான்ஸை விட பெட்டரான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதுவே நீங்கள் ChatGPT வந்து ப்ராம்ப்டை இன்னும் பெட்டராக எப்படி நான் பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த prompt நீங்கள் செஞ்சு பழகுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் யூஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச நான் அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு மெத்தட் என்ன அப்படின்னா prompt for a prompt. Prompt எழுதுறதுக்கு ChatGPT கிட்ட கொடுத்த ஒரு ப்ராம்ப்டை எழுதி அதை காப்பி பேஸ்ட் பண்ணி இன்னொரு நியூ சேட் விண்டோவில் கொடுத்து நீங்கள் அந்த ப்ராம்ப்டை பயன்படுத்துறது. ஸோ இது வந்து கொஞ்சம் ஈஸியான வேலை. அதாவது ChatGPT கிட்டேயே ப்ராம்ப்டை எழுத சொல்லி கொடுக்குறோம், அந்த ப்ராம்ப்டை காப்பி பேஸ்ட் பண்ணி நம்ம இங்கே கொடுக்குறோம். இது எவ்வளோ எஃபெக்டிவானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் கூட ஒரு சில நேரத்தில் ஒரு சில விஷயங்களை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ChatGPT அதையும் முடிஞ்ச வரைக்கும் அதை கெஸ் பண்ணி அந்த விஷயங்களை ஆட் பண்ணி உள்ளுக்குள்ளே ஒரு ப்ராம்ப்டாக நமக்கு தயார் பண்ணி கொடுக்கும். நம்ம அதை வந்து இன்னும் ரிஃபைன் பண்ண முடியும். எப்படி ரிஃபைன் பண்ணுறது, அதுக்கான ஒரு மெத்தட் எல்லாமே நம்ம பின்னாடி பார்க்கலாம். பட் இது வந்து ஒரு மெத்தட். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு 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 நீ எப்படி prompt கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ வந்து ஒரு prompt ஆர்கிடெக்டாக வந்து செயல்படு. நீ என்ன செய்கிற அப்படின்னா, நீ எனக்கு எழுதக்கூடிய இந்த prompt வந்து எனக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட அவுட்கம்மை வந்து கொடுக்கணும், இதுதான் எனக்கு வேலை, எனக்கு வேணும், இதுதான் நான் உனக்கு கொடுக்குற வேலை. இந்த வேலைக்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் ஆட் பண்ணுனா இந்த அவுட்கம் சரியாக வருமோ அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணி நீ எனக்கு ஒரு ப்ராம்ப்டை ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கணும். ஸோ அப்போ அது என்ன பண்ணுன்னா அதை பேஸ் பண்ணி ஒரு ப்ராம்ப்டை ரெடி பண்ணி கொடுக்கும். அந்த ப்ராம்ப்டை காப்பி பண்ணி புதுசாக இன்னொரு சேட் விண்டோவில் போய் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய prompt கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த prompt ரிலேட்டடாக ஒரு PDF நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறதா இருக்கேன். அதில் வந்து சில prompt இருக்கும். நான் முன்னாடி சொன்ன அந்த லாக் செக்ஷனில் இருக்கக்கூடிய prompt வந்து உங்களுக்கு இந்த PDF ஃபார்மேட்டில் கிடைக்கும். நீங்கள் அதை வந்து ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். இப்போது இதில் ஒரு டிப் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு சேட் விண்டோ, இந்த சேட் விண்டோவில் நீங்கள் எப்போல்லாம் வந்து ஒரு எனக்கு இதுதான் டாஸ்க்கு, எனக்கு இதுக்கு ஒரு prompt எழுதி கொடுன்னு கேட்குறீங்களோ அப்போல்லாம் அது உடனடியாக prompt எழுதி கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்து ஒரு சேட் செக்ஷனையே நீங்கள் தனியாக பயன்படுத்திக்க முடியும். உதாரணத்துக்கு நிறைய நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா புதுசு புதுசாக சேட் விண்டோ ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட சேட் விண்டோவை திரும்ப ஓப்பன் பண்ணி ரீஓப்பன் பண்ணி அதில் நீங்கள் அதில் தொடர்ச்சியாக பயன்படுத்த பயன்படுத்த அந்த ப்ராம்ப்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அதுவே புதுசாக ப்ராம்ப்டை உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த prompt எழுது அப்படிங்கிற ப்ராம்ப்டை காப்பி பேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு தடவை அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும், மெமரி அதை அப்டேட் பண்ணி வச்சுக்கும். உங்களுக்கு நிறையா ப்ராம்ப்டிங்க்கு வந்து அது கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு prompt எழுதுறதுக்குனே ஒரு ப்ராம்ப்டை எழுதி நீங்கள் ஒரு சேட் விண்டோவில் பதிவு பண்ணி வச்சிட்டிங்க. நீங்கள் அதுலேயே நீங்கள் டெய்லியும் உங்களுக்கு என்னென்ன prompt தேவைப்படுதோ அதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். அப்படியெல்லாம் கேட்கும்போது அது உங்களுக்கு நல்ல ப்ராம்ப்டை வந்து எழுதி கொடுக்கும். ஸோ இது ஒரு டிப், தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அண்ட் போனஸாக ஒரு ஹேக் சொல்லணும் அப்படின்னா, இப்போது நீங்கள் chatgpt கிட்ட ஒரு ப்ராம்ப்டை கொடுத்து எழுத சொல்லிட்டீங்க, அதுவும் ஒரு ப்ராம்ப்டை எழுதி கொடுத்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, நீ எழுதின prompt வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக எனக்கு தெரியல, அதனால் இதை இன்னும் 10 மடங்கு பெட்டரான ப்ராம்ப்டாக எழுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு இன்னொரு பெட்டரான ப்ராம்ப்டை கொடுக்கும். இதே மாதிரி நீங்கள் அந்த ப்ராம்ப்டை படித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது அதில் சில ஸ்பெசிஃபிக்கான விஷயங்களை ஆட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதை ஆட் பண்ணுங்கள். அதை ஆட் பண்ணி நீங்கள் prompt நீங்கள் மறுபடியும் இதை இன்னும் சரி பண்ணுன்னு கேட்கும்போது அது இன்னொரு பெட்டரான ப்ராம்ப்டாக அது உருவாக்கி கொடுக்கும். ஸோ ஒரு ப்ராம்ப்டை வந்து நீங்கள் பெட்டராக வந்து உருவாக்கணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அது ஒரு பெரிய ப்ராம்ப்டை நீங்கள் உருவாக்கணுன்னா எல்லாத்தையும் நீங்கள் ஒரே முட்டாக உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு ப்ராம்ப்டை கொடுக்குறீங்க, அந்த ப்ராம்ப்டை நீங்கள் படித்து பார்க்குறீங்க. அந்த படித்து பார்க்குற ப்ராம்ப்டில் என்ன விஷயங்கள் சரி பண்ணணும், என்ன விஷயங்கள் மாற்றிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் இன்புட் கொடுக்குறீங்க. அப்படியே நீங்கள் ரிஃபைன் பண்ணி ஒரு ப்ராம்ப்டோட ஃபார்மேட்டை நீங்கள் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க. அந்த அவுட்புட்டில் என்னென்ன விஷயங்கள் சேஞ்ச் பண்ணணுங்கிறத திரும்ப இந்த ப்ராம்ப்டில் நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் பண்ண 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 ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு prompt ஃப்ரேம் ஒர்க்கு உங்களுக்கு கிடச்சிரும். அதை வச்சு நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த ஒரு ப்ராம்ப்டையே உங்களுடைய நிறைய வேலைகளுக்கு நீங்கள் திரும்ப திரும்ப பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி கூட உங்களால் ப்ராம்ப்டிங்கை வந்து சேவ் பண்ணி வச்சு நீங்கள் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணியோ அல்லது சேட் விண்டோவில் சேவ் பண்ணியோ நீங்கள் பயன்படுத்த முடியும். என்னோடய பெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து சேட் விண்டோவில் சேவ் பண்ணி அதை அப்படியே திரும்ப பயன்படுத்துறது. நான் ஒரு சேட் விண்டோ வச்சுருப்பேன், அதில் prompt ஜெனரேட் பண்ணுறதுக்குனே அந்த சேட் விண்டோ இருக்கும். ஸோ இப்போ வந்து ப்ராஜெக்ட்ஸ்னு தனியாக ஒரு செக்ஷன் வேறு chat GPTயில் கொடுத்துட்டாங்க, அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போது நிறைய பேர் இந்த கான்டென்ட் க்ரியேஷனுக்கு வந்து chat GPT எல்லாமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? இதை பற்றி நான் சொல்கிறேன்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா? இதை எப்படி சரியாக பயன்படுத்துறது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை சரியாக தவறா? என்னோடய லிங்க்டின் போஸ்ட்டில் ChatGPTயை கான்டென்ட் க்ரியேஷனுக்கு பயன்படுத்துறது தவறு அப்படின்னுலாம் நிறைய சொல்லியிருப்பேன். ஏன்னா கான்டென்ட்டுங்கிறது வந்து என்னென்னா, இப்போ நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது கான்டென்ட். ஒரு கான்டென்ட்டுக்கான மதிப்பு எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு கான்டென்ட்டுங்கிறது இன்ஃபர்மேஷன் மட்டும் கிடையாது. சோஷியல் மீடியாவை வந்து ஏன் வந்து அதிகமான மக்களால் நுகரப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கான ஒரே ஒரு ரீசன், இன்னொரு மனிதன் இந்த விஷயத்தை பற்றி அவன் என்ன கருத்து சொல்ல வர்றான் அப்படிங்கிறத கேட்கணுங்கிறதுல மக்கள் ஆர்வமாக இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் கண்டென்ட் அப்படின்னா, இந்நேரம் கான்டென்ட்டுங்கிற ஒரு விஷயம், கான்டென்ட் க்ரியேஷனுங்கிற ஒரு விஷயம் எப்போவோ முடிஞ்சு போயிருக்கும் இந்த chat GPT வந்ததுக்கு அப்புறமே. இது கண்டிப்பாக முடியாது. என்ன தான் வந்து chat GPT ஒரு பவர்ஃபுல் கான்டென்ட் க்ரியேட்டராக இருந்தாலும் கூட அதை இன்னும் எப்படி பெட்டராக பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஹியூமன் டச் இல்லாமல் என்றைக்குமே கான்டென்ட்டுங்கிறது கான்டென்ட் ஆகாது, அது முழுமை அடையாது when it comes to social media content creation. ஏன்னா ஒரு மனிதனால் மட்டும்தான் அவ்வளோ க்ரியேட்டிவாக சிந்திக்க முடியும். ஒரு சேட் பாட்டால், ஒரு எல்எல்எம்மால் ஒரு மனிதனை போல் சிந்திக்க முயற்சி செய்ய முடியுமே தவிர மனிதனை போல் என்றைக்குமே வந்து அவனால் அந்த chat GPTயால் வந்து சிந்திக்க முடியாது, எல்எல்எம்மால் சிந்திக்க முடியாது. ஆனால் கான்டென்ட் க்ரியேஷனுக்கு நீங்கள் ChatGPTயை பயன்படுத்தலாம், எந்த எல்எல்எம்மையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் விஷயம் என்னென்னா, இதுக்கு வந்து கான்டென்ட் க்ரியேஷன் மட்டும் கிடையாது, எதுக்கு வேணால் நீங்கள் பயன்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் உங்களுக்கு கான்டென்ட் க்ரியேஷனாக என்னென்னு தெரியணும். கான்டென்ட் க்ரியேஷன் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் கான்டென்ட் க்ரியேஷனாக என்ன அப்படிங்கிற உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவை வந்து டிஃபைன் பண்ணும். ரெண்டாவது, நோ the tool. நீங்கள் பயன்படுத்துகிறீங்க பார்த்தீங்களா கருவிகள், chat GPT, அதனால் பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதுக்கு என்ன லிமிட்டேஷன்ஸ் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கான்டென்ட்னா என்னங்கிற ஒரு அவுட்கம் தெரியும். இந்த அவுட்கம் கொண்டுட்டு வர்றதுக்கு இந்த டூலை பற்றி, chat GPTயை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா இதை எப்படி இதை கொண்டு வர்றதுக்கு வேலை வாங்குறதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதை வந்து நீங்கள் செஞ்சீங்க, அதை வந்து உங்களால் செய்ய முடியுது அப்படின்னா கான்டென்ட் க்ரியேஷனில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை உங்களால் ஆட்டோமேட் பண்ண முடியும். அதாவது அதை இன்னும் ஸ்பீடப் பண்ண முடியும் chat GPTயை பயன்படுத்தி. அதை வந்து நீங்கள் அந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு ரூல், கான்டென்ட் க்ரியேஷனாக ஒரு மனுஷன்தான் பண்ணி ஆகணும். ஆனால் chat GPT பயன்படுத்த முடியும், பயன்படுத்தலாம். எப்போன்னா இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் சரியாக பண்ணும்போது இந்த ரூலை உங்களால் பிரேக் பண்ண முடியும். ஸோ கான்டென்ட் க்ரியேஷனுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் கான்டென்ட் க்ரியேஷன்னா என்னங்கிறது உங்களுக்கு தெரியணும், டூல்னால் என்னங்கிறது உங்களுக்கு தெரியணும், இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணால் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியணும். அப்போ மட்டும்தான் நீங்கள் இதை பயன்படுத்தும் போது இது கருவியாக செயல்படும். இல்லைனா அது வந்து ஒரு உயிரற்ற கான்டென்ட்டாக மட்டும்தான் இருக்க முடியும். இப்போது நான் உங்களுக்கு தரப்போகிற ப்ராம்ப்டை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். என்னென்ன prompt உங்களுக்கு இதில் கிடைக்க போகுது அண்ட் இதை அக்சஸ் பண்ணணுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். முதலாவது prompt ஜெனரேட்டர் prompt. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ப்ராம்ப்டை உருவாக்குறதுக்கு ஒரு prompt. இந்த ப்ராம்ப்டை நீங்கள் ஃபஸ்ட்டு chat GPT விண்டோவில் போட்டுட்டு அதுக்கு கீழே எனக்கு இதுக்கு ஒரு prompt வேணும் எழுதி கொடுன்னா அது ஒரு சூப்பரான prompt உங்களுக்கு எழுதி கொடுக்கும். அதுக்கான ப்ராம்ப்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். And then I want to make money prompt. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்கும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் பொறுமையாக பதில் சொல்லணும். எனக்கு அதுக்கெல்லாம் டைம் கிடையாது, எனக்கு இப்போவே பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் chat GPTயை பயன்படுத்தின்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு பொறுமை இல்லைன்னா உங்களால் பணம் சம்பாதிக்க முடியாது. Ground reality. So இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொன்னீங்க அப்படின்னா அதை வந்து உங்களை எவால்வேட் பண்ணும் பல ஆங்கிளில். அதுக்கப்புறம் அதை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணும், நீங்கள் என்னென்ன மாதிரி பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகளை முயற்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது ஒரு வேளை அது வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான அந்த தேவையான மைண்ட் செட் ஸ்கில்ஸ் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மணி மைண்ட் செட் ட்ரெயினர் ப்ராம்ப்ட்டுங்கிறத நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இதை பயன்படுத்தும் போது என்ன நடக்கும்னா, நீங்கள் டெய்லியும் வந்து எப்போ வேணால் வரலாம், இன்றைக்கி எனக்கான ஒரு மெசேஜை கொடு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆர் சிம்பிளி ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய மணி மைண்ட் செட்டை டெவலப் பண்ணுறதுக்கு தேவையான உங்களுடைய ஸ்கில்ஸுக்கு தேவையான நாலேஜை இந்த prompt மூலமாக chat GPT உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ இதை வந்து நான் ஒரு ஆர்டர் படி நான் கொண்டு வந்திருப்பேன். அந்த ஆர்டர் படி நீங்கள் இதை பயன்படுத்திக்க முடியும். ஸோ டெய்லி உங்களுக்கு ஒரு குட்டி மெசேஜ் மூலமாக உங்களுடைய பணத்தை வளர்க்கும் மனநிலையை chat GPT வளர்க்க உதவும். அடுத்தது ChatGPT business OS. So இதில் வந்து என்ன நடக்கும்னா உங்களுடைய பிஸ்னஸை வந்து chat GPT evaluate பண்ணுறதுக்கு சில தகவல்களை கொடுத்து நீங்கள் என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற தகவல்களை அதை கேட்டு உங்களுக்கு சில சஜஷன்ஸை அது கொடுக்கும். அடுத்தது பிளாக் பாக்ஸ் prompt அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ராம்ப்டை நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சிம்பிளாக என்ன நீங்கள் தேடினாலும் உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் அதை உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கிற ரெஸ்பான்ஸை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரான ரெஸ்பான்ஸை அது உங்களுக்கு கொடுக்கும். எனக்கு இந்த ப்ராம்ப்டிங்கெல்லாம் தெரியாது, இந்த மாதிரிலாம் எனக்கு கேட்க தெரியாது, நான் வழக்கமாக ChatGPT எப்படி யூஸ் பண்ணுவேனோ அப்படி தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவீங்கன்னா உங்களுக்கான prompt தான் இது. ஜஸ்ட் இந்த ப்ராம்ப்டை காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வழக்கமாக நீங்கள் கேட்குற மாதிரி தேடுற மாதிரி ChatGPTயில் இன்புட் கொடுங்க, உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போது இதெல்லாம் எங்கே இருக்குது இந்த prompt எல்லாம்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் Telegram சேனலோட லிங்க் கொடுத்துருப்பேன். அதில் போய்ட்டு அந்த Telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் then அதில் எல்லாமே வரிசைப்படி இருக்கும். நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தொடர்ச்சியாக பயணிப்போம். இந்த ChatGPT என்பது ஒரு கருவி மட்டுமே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கருவி அப்படின்னு வரும்போது ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. இந்த கருவியை யார் பயன்படுத்துகிறாங்க, அண்ட் then இந்த கருவியை பயன்படுத்த தெரிஞ்ச நபரால் மட்டும்தான் ஒரு கருவியை சிறப்பாக பயன்படுத்த முடியும். கருவி சிறப்பானது கிடையாது, பயன்படுத்துபவர் மட்டும்தான் சிறப்பானவர். இதை நினைவில் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.